ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினஞ்சு, ஆல் போர்டு அஞ்சு, பி போர்டு ஒன்று. பார்த்தீங்கன்னா என் எல்இ சேனலில் அருமையான வின்னிங் தான். ரிசல்ட் ஜீரோ பதினஞ்சு, single shot A board zero, C board அஞ்சு, all board zero, B board மட்டும் ஒன்று வைக்கலை, வச்சிருந்தா ஒரு மாசான வின்னிங் தான். ஜீரோ முப்பத்தஞ்சு. எல்டி சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் எடுப்பார். அவர் கெஸ்ஸிங் கொடுப்பாரு. அவர் லேட்டாக கொடுத்தா கூட அருமையான வின்னிங் வரும். அவர் எப்போதும் எனக்கு கெஸ்ஸிங் நீங்களே கொடுங்க சொல்லுவார். நான் பிஸியாக இருந்தால் கொடுக்க மாட்டேன், இல்லைன்னா கொடுத்துருவேன். இன்றைக்கி ஒரு ஜீரோ சொன்னார் ஏ போர்டில், நான் சி போர்டில் அஞ்சு வரும்னு ரெண்டுமே மேட்ச் பண்ணி கொடுத்தோம். ஒரு அருமையான வின்னிங் தான். நிறைய பேர் எல்ஜி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ண மாட்டீங்க, பெல் பட்டன். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருக்காது, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் எல்ஜி சேனலில் ஒரு அருமையான வின்னிங் வரும். நான் காலையில் இந்த நம்பர் கொடுத்தேன், இதில் வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வின்னிங் வந்தால் உங்களால் முடிஞ்ச உதவி ஜிபே ஃபோன்பே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பரு, அவர் வந்து அமௌண்ட் வந்து அவர் அப்படியே கொடுத்துருவார் சொல்லியிருப்பேன். யாரும் அவர்கிட்ட போய் கெஸ்ஸிங் கேட்காதீங்க, மிஸ்டர் தோழாவா கேட்காதீங்க. அவருக்கு இதை பற்றி தெரியாது, லாட்ரி பற்றி தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உதவி பண்ணாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாதீங்க. ஓகேயா? உதவி பண்ணலாம் கூட பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாதீங்க. யாரும் அவர்கிட்ட கெஸ்ஸிங் பற்றி லாட்ரி பற்றி பேசாதீங்க. இன்றைக்கும் யாரும் சில பேர் ரெண்டு பேர் மூணு பேர் சென்ட் பண்ணீங்க. அவர் பேர் என்னமோ சொன்னார், சரி நான் நோட் பண்ணல. ஏன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து பிஎம். இப்போ தான் கொஞ்சம் வேலை வேலை முடிஞ்சது. வேலை முடிஞ்ச உடனே கெஸ்ஸிங் வந்துட்டேன். ரொம்ப பிஸி, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அமௌண்ட் சென்ட் பண்ண பேர் நான் கேட்கல. சென்ட் பண்ணவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இருபத்தி ஏழாந்தேதி கெஸ்ஸிங் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்ஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Mr.Thozha our channel இருபத்தி ஏழு மூணு இருபத்தி நாலு பிஆர் பம்பர் ட்ரா நம்பர் பார்க்கலன்னா நான் பம்பருக்கு சிம்பிளாக எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அந்த சிம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பம்பருக்காக A B B C A C double zero one two three four five six seven eight nine டபுள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக டபுள்ஸ் வரும், நூறு சதவீதம் நூறு சதவீதம் டபுள்ஸ் வரும். ஒருவேளை இந்த நம்பர் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா, திருப்தி இல்லைன்னா ஏ போர்டு எட்டு ஒன்று, பி போர்டு ஒன்று ஜீரோ அஞ்சு, சி போர்டு ஏழு எட்டு ஒன்று, டி போர்டு ஒன்று ஜீரோ. டபுள்ஸ் சொன்ன டபுள்ஸ் ஒன்று மட்டும் இருக்குது. ஆல் போர்டு ஒன்று, ஃபோர் டிஜிட் ஒன்று ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஒன்று எட்டு.
எட்டு ஒன்று ஒன்று எட்டு ஃபோர் டிஜிட் நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். இதே நம்பர் போதும். A B B C doubles four digit சிம்பிளாக ப்ளே பண்ணுங்கள். All the best, good luck friends.